தங்கமே, மற்றவர்களை பார்த்து ஏக்கம் அடையாதே. இவர்களைப் போல் சந்தோஷமாக மன நிம்மதியுடன் வாழ முடியவில்லை என்று வெளி தோற்றத்தை வைத்து முடிவு செய்யக்கூடாது. அவர்களும் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று. தங்கமே, மனிதனாக பிறந்துவிட்டாலே எல்லோருடைய வாழ்க்கையிலும் கஷ்டம், போராட்டம், மன நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஆனால் அவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்று தெரிந்து கொண்டதால் கவலைகளை பெரியதாக நினைக்காமல் வாழும் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறார்கள். தங்கமே, நீயும் எந்த குறையும் இல்லாமல் மன நிம்மதியுடன் சந்தோஷமாக வாழலாம். உன் மனம் நினைத்தால் தைரியமாக எதையும்.